எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் உத்திராட நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் அறிந்ததும் நீங்கள் அறியாததும். அதாவது உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரியனுடைய மூன்றாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சூரியனோட முதல் நட்சத்திரம் அப்படிங்கிறது மேஷ மண்டலத்திலையும், இரண்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது சிம்ம மண்டலத்திலையும், மூன்றாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது தனுசு மண்டலத்திலையும் வரும். சூரியனோட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே அது தலையற்ற நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவது முதல் பாதம் அப்படிங்கிறது ஒரு ராசியிலையும், இரண்டாவது மூன்றாவது நான்காவது பாதம் அப்படிங்கிறது அடுத்த ராசியிலையும் வரும். இப்போ உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறதும் அப்படி தான். உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறது தலையற்ற நட்சத்திரம். அதாவது தலை அப்படிங்கிற ஒன்றாம் பாதம் அப்படிங்கிறது தனுசு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோட வீட்டில் வரும். இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அப்படிங்கிறது மகர ராசி, அதாவது சனியோட வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். உத்திராடம் அப்படிங்கிறது சூரியனுக்கு வந்து பலமான ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே வந்து ரொம்ப பலமானவர்கள், எல்லாத்துலேயும் முதன்மை அப்படிங்கிறத வகிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்கள் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நமக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உத்திராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே கொண்டவர்கள்னு சொல்லலாம். அந்த சகிப்புத்தன்மை அப்படின்னு இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்கள என்ன சொன்னாலுமே அதை வந்து அவங்க ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் எப்பொழுதுமே படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகர்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏதாவது ஒரு விஷயத்தை படிச்சுக்கிட்டே இருக்கணும், நல்ல நாலேஜ் அப்படின்னு இருக்கணும், நல்ல திறமை அப்படிங்கிறத வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்கள்னு சொல்லலாம். அப்போ அவங்கக்கிட்ட தெரியாத விஷயமே இல்லை அப்படிங்கிற விஷயமும் சொல்லலாம். அதாவது புராணங்களையும் இலக்கியங்களிலும் ஆர்வம் அப்படிங்கிறது கொண்டவர்கள்னு சொல்லலாம். வேத சாஸ்திரங்களில் வந்து தேர்ச்சி அப்படிங்கிறத அடையக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அதை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அவை சொல்லக்கூடிய வகையில் வந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வந்து அந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். அதாவது அந்த நெறிமுறை அப்படிங்கிறது தவறாதவர்கள்னு சொல்லலாம். அதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்கள்னு சொல்லலாம். அதில் உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிற பலம் அப்படிங்கிறது இந்த ஜாதகர்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். அதுவும் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் அந்த குருவோட நட்சத்திரத்தில் பிறந்ததுனால, குருவோட வீட்டில் வந்து பிறந்ததுனால, புரியுறதுங்களா? அதே போல் அபாரமான ஒரு நினைவாற்றல் அப்படிங்கிறது பெற்றிருப்பார்கள்னு சொல்லலாம். ஒரு முறை காதில் கேட்டால் அதை அப்படியே மனதில் பதிய வைத்து அப்படியே செயல்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயம் வந்து உத்திராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். ஆசிரியர்களிடமும் பெற்றோர்களிடமும் மிகுந்த மரியாதையோடு நடந்து கொள்வார்கள்னு சொல்லலாம். அதாவது பெரியவர்களை பார்த்தால் அந்த பெரியவர்களுக்கு வந்து நல்ல ஒரு மரியாதை மதிப்பு அப்படின்னு வழங்கணும் அப்படிங்கிற எண்ணமுடைய ஒரு ஜாதகர்கள்னு சொல்லலாம். கற்ற கல்வி மற்றும் பெற்ற அனுபவத்தை மற்றவர்களுக்கு வந்து பகிர வேண்டும், அது வந்து மற்றவங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு இந்த ஜாதகர்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். அதே போல் இந்த ஜாதகரை பொறுத்தவரை இந்த ஜாதகர், அதாவது குறிப்பாக அந்த பெண்களாக இருந்தாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், இந்த புது புது டிசைனில், அதாவது இனோவேட்டிவாக க்ரியேட்டிவாக இருக்கக்கூடிய அந்த அணிகலன்களை வந்து அணியணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு அந்த ஜாதகர்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். தங்கள் விஷயத்தில் மற்றவர்கள் வந்து தேவையில்லாமல் தலையிடுவதை விரும்ப மாட்டார்கள்னு சொல்லலாம். கணவனாக இருந்தால் மனைவியிடமும், மனைவியாக இருந்தால் கணவனிடமும் மிகுந்த மரியாதையும் மிகுந்த அன்பும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அவங்கள கேட்டுட்டு தான் ஒரு முடிவு அப்படிங்கிற விஷயம் எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை அப்படி விஷயம் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே வந்து உத்திராட நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் வந்து பிறந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அது வந்து சனியோட வீட்டில் வரும் இல்லையா? அப்போ வந்து இவங்க செய்யக்கூடிய எல்லா செயல்களும் சற்று மெதுவாகத்தான் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். காலதாமதமான வெற்றி அப்படிங்கிற விஷயம் இந்த ஜாதகர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தந்தையை விட தாயிடம் அதிகமாக பாசம் கொண்டவர்கள்னு சொல்லலாம். அப்பாவோட எப்பொழுதும் ஒரு கிளாஷ் அப்படிங்கிற விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆன்மீக சொற்பொழிவு மற்றும் கருத்தரங்கம் ஆகியவற்றில் பேரும் புகழும் வந்து பெறக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதாவது பேசினா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதுவும் ஆன்மீக சொற்பொழிவு இருந்தால் இந்த ஜாதகருக்கு ஒரு வெல்லம் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சில நேரங்களில் படபடவென்று காணப்படுவார்கள்னு சொல்லலாம். அதாவது எப்பொழுதும் ஒரு பதட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். ஒரு செயல் அப்படிங்கிறது முடிக்கிற வரைக்கும் அந்த பயம், அந்த எண்ணம், அதாவது அந்த தயக்கம் அப்படின்னு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு விதமான படபடப்பு அப்படின்னு உங்ககிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒருவருக்கு நன்மை அப்படிங்கிற விஷயம் நடக்கும் அப்படின்னா அதற்காக பொய் சொல்லவும் தயங்க மாட்டார்கள்னு சொல்லலாம். அதாவது உண்மையை பேசக்கூடிய நபர்கள் தான் இவங்க. ஒருத்தவங்களுக்கு நன்மை நடக்குதுன்னு நினச்சிக்கோங்களேன், அதாவது அவங்களுக்கு தெரியாத ஒரு நபர் யாருன்னே தெரியல, அவங்களுக்கு ஒரு நன்மை அப்படின்னு நடக்க போகுது அப்படின்னா அதற்காக போய் பேச தயங்க மாட்டார்கள்னு சொல்லலாம். அதாவது வா வாகனங்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்னு சொல்லலாம். அதாவது புதுசாக ஏதாவது வந்துச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், இந்த இந்த மாதிரி ஒரு வண்டி அப்படின்னு வாங்கணும் அப்படின்னு எண்ணம் இருக்கும், அதற்காக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த ஜாதகர்களுக்கு உண்டு அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் இந்த ஊடகத்துறைன்னு சொல்லுவாங்க, இந்த ஆன்லைனில் வந்து இந்த ஜாதகர் வந்து பெரிய ஒரு பிரகாசமாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நாலேஜ் இருக்கும், நல்ல டேலண்ட் இருக்கும், நல்ல இன்டெலிஜென்ட்டான தன்மையுடைய ஒரு ஜாதகர்கள் தான். ஆனால் இவர்களுக்கு அதை சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படிங்கிறது அமைவதற்கு காலதாமதம் அப்படிங்கிறது ஆகும் அப்படிங்கிறது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. புரியுறதுங்களா? அங்கே இவங்க கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னா, இவங்க வந்து எதிரி அப்படிங்கிறத இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அவங்க கிட்ட சாதுரியமாக விலகக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த ஜாதகர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தேவையில்லாமல் வாக்குறுதி கொடுத்து விட்டு மாட்டிக்கொள்ள மாட்டார்கள்னு சொல்லலாம். ஆனால் அப்படி மா அப்படி வந்து தேவையில்லாத வாக்குறுதி அப்படிங்கிற விஷயம் கொடுத்துட்டாங்கன்னு நினச்சிக்கலாம், அட் எனி காஸ்ட் அதை முடிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். அதற்காக ரொம்ப மன வருத்தம் முடிச்சு அந்த ஜாதகர்கள் வந்து படுவார்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் இளம் வயதிலேயே மற்றவர்களுக்கு வந்து வியக்கும்படி எல்லா வசதிகளும் பெற்றிருப்பார்கள்னு சொல்லலாம். அதாவது சகல சௌபாகியங்களும் பெற்ற ஒரு ஜாதகர்கள்னு சொல்லலாம். எப்பொழுதுனா ஆரம்ப காலகட்டத்தில். அது முப்பது வயதிற்கு பிறகு அதை வந்து படிப்படியாக வந்து குறையும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த ஜாதகர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே உத்திராட நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், நீங்கள் சுயமாக சிம்பி சிந்திப்பீர்கள்னு சொல்லலாம். அதே போல் தவறோ சரியோ மனதிற்கு பட் சரின்னு பட்டுச்சுன்னா செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு விஷயம் அந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். யாரை பற்றியும் கவலை அப்படின்னு விஷயம் படவே மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். ஒரு கமிஷன் பேஸ்டு இன்கம் அப்படின்னு அந்த ஜாதகர்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கமிஷன் பேஸ்டு வருமானம் அப்படின்னு அந்த ஜாதகர்கள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஒரே நேரத்தில் பலவிதமான சிந்தனை அப்படி செய்யக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகர்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல முடியும். அதாவது நீங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு தவறு பண்ணுறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், மற்றவங்க வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செய்யக்கூடிய ஒரு நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே போல் இந்த ஜாதகரை பொறுத்தவரை இந்த ஜாதகர்கிட்ட எது கேட்டாலும் பளிச்சென்று பதில் சொல்லக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். அது வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய ஒரு மனக்கசப்பு அப்படி விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல முடியும். அதே போல் மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வதை விரும்ப மாட்டார்கள்னு சொல்லலாம். அதாவது யாருக்கும் அறிவுரை சொல்லவும் மாட்டாங்க. இவங்களுக்கு யாராவது அறிவுரை சொல்லணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதையும் விரும்ப மாட்டார்கள்னு சொல்லலாம். சில நபர்களுக்கு வந்து கல்வி தடை அப்படின்னு ஏற்படுவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு அந்த ஜாதகர்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு என்ன தசா புத்தி அப்படின்னு ஆரம்ப காலகட்டத்தில் இருக்குது. அவங்களுக்கு வந்து இரண்டாம் பாவத்தோட எந்த கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் அந்த விஷயத்தை நம்ம சொல்லணும். அதே போல் சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்பு அப்படின்னு அந்த ஜாதகர்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட அந்த ஜாதகர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறத உங்ககிட்ட எல்லாருமே சகஜமாக பழகக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அதாவது சாமானியமாக எல்லாருமே ரொம்ப ஈஸியாக வந்து பழகக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். உங்களுக்கும் வந்து அப்பாவோட அந்த கருத்து வேறுபாடு அப்படி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அம்மாவோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லார் மேலேயும் ஒரு மதிப்பும் மரியாதையும் பாசமும் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள். அது வந்து அப்பா கிட்ட மட்டும் கொஞ்சம் கிளாஷ் அப்படி விஷயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது சொல்லலாம். இதே வந்து உத்திராட நட்சத்திரம் நான்காவது பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் வந்து தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாக கொண்டவர்கள்னு சொல்லலாம். அதாவது எந்த செயல் அப்படிங்கிறது நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடியும் கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா வந்து அந்த செயல் அப்படின்னு தொடங்கணும் அப்படின்னு எண்ணம் இருக்கும். பெற்றோரிடத்தில் அதிகமான பாசம் அப்படின்னு கொண்டு இருப்பீர்கள்னு சொல்லலாம். அதே போல் வாழ்க்கை துணையிடமும் பிள்ளைகளிடமும் அதிகமான ஒரு பாசம் அக்கறை அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் இந்த ஜாதகரை பொறுத்தவரை எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு மன தைரியம் அப்படின்னு கொண்டவர்கள்னு சொல்லலாம். அதே போல் ஆன்மீக பெரியோர்களுக்கு வந்து இந்த ஜாதகர் வந்து சேவை செய்யணும் அப்படின்ற எண்ணம் அந்த ஜாதகர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். எப்பொழுதும் வந்து சோர்வு என்பது இல்லாமல் சுறுசுறுப்பாக ஒரு எறும்பு போல வேகமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகர்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இவங்களோட தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது இவங்களோட மிகப்பெரிய ஒரு பலம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்ல முடியும். இந்த ஜாதகர் காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் அப்படி விஷயம் செய்யலாம். இல்லைனா இந்த தியானம், மெடிடேஷன், யோகா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டு வந்தாருன்னா இந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது இன்னும் சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். எப்பொழுதும் முகத்தில் வந்து ஒரு மலர்ச்சி அப்படிங்கிறது நிலைத்திருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு தன்மை அப்படின்னு இந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு விசேஷமாக இருந்தாலும் இவங்க தான் முன்னாடி நின்று எல்லாத்தையும் நடத்துவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். உடன் பிறந்தவர்கள் மேலே உடன் பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, உடன் பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா முன்னாடி நின்று அவங்க கேட்காமலே உதவி செய்யக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். வெளிநாட்டுகளிலும் இந்த ஜாதகர்கள் நண்பர்கள் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. வெளிநாடு நண்பர்கள் மூலியம் ஆதாயம் அப்படின்னு இந்த ஜாதகர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லலாம். புரியுறதுங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.